ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறுல ஒரு நாயன்மார் வரலாறு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு ஐந்து நாயன்மார்களுடைய வரலாற்று கதைகளை நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் பிளேலிஸ்டில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி அந்த ஐந்து நாயன்மார்கள் பற்றிய ரகசியங்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி நம்ம ஆறாவது நாயன்மார் பற்றிய ரகசியத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது anaya Nayanar. இவர் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இவரும் ஒருவர். முதல்ல நம்ம இந்த anaya Nayanar பற்றிய ரகசியத்தை பார்த்துட்டு நம்ம வந்து brahmakumaris இயக்கத்தில் வந்து ஒரு மரம் பற்றி விளக்கம் கொடுப்பாங்க. கல்ப விருட்சகம், மனித விருட்சக மரம் அப்படின்னு. அந்த மனித விருட்சகம் மரத்தை பற்றிய ரகசியங்களை சொல்லிட்டு நம்ம anaya Nayanar அப்படின்னு ஒருவர் இருந்தாரா, அவர் என்ன செயல்களை செய்தாருங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம். சரி, நம்ம முதல்ல anaya Nayanar இன்றைய பதிவுகளுக்கான விளக்கங்களை நம்ம கொடுப்போம். anaya Nayanar அப்படின்னா ஆ அப்படின்னா பசு, நாயனார் அப்படின்னா நாயர் அப்படின்னா அது மேய்ப்பவர், ஆடு மாடு ப பசுக்களை வந்து மேய்க்கக்கூடியவர், அதான் ஆனாயர் அப்படின்னு பெயர் காரணம். அதாவது மாடு மேய்க்கக்கூடியவரை ஆனாயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். ஆடுகளை மேய்க்கக்கூடியவர் அப்படின்னா அது பைபிள் வசனங்கள் வந்து நமக்கு ஒரு ஞாபகத்தில் வரும். பைபிளில் கர்த்தரை வந்து உலகத்தை படைத்த இறைவனை வந்து மேய்ப்பன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய மேய்ப்பன், எல்லாரையும் அடித்து விரட்டி அவங்கள வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடியவர். அதனால் கர்த்தருக்கு அல்லாவுக்கு வந்து மேய்ப்பன் அப்படின்னு ஒரு பேர். அதே கேட்டகரி தான் இந்து மதம் கிறிஸ்டியன் மதம்ங்கிறதெல்லாம் வேறு. மனித வாழ்க்கையில இறைவன் வந்து ஒரே கடவுள் தான், ஒரே இனம்தான். சரி, அப்போ anaya Nayanar ஆடுகளை மாடுகளை மேய்க்கக்கூடியவர் அப்படின்னு பெயர். இவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் வந்து ஆடு மாடுகளை வந்து மேய்க்கக்கூடிய ஒருவராக தான் இருப்பார்.
இவர் வந்து காலையில் வீட்டை விட்டு வெளியே போய் இவர் ஆடு மாடுகளை பற்றிட்டு இரவு நேரங்களில் வந்து வீட்டுக்கு பற்றிட்டு வந்து அந்த ஆடு மாடுகளுக்கு வந்து நல்ல ஒரு இரையை வந்து இவர் கொடுப்பாருன்னு வைங்களேன். அதான் ஆடு மாடுகளை மேய்ச்சி அதை நல்ல முறையில் வளர்த்து கொண்டு வர்றது இவர் ஆனாய நாயனாருடைய பழக்கம். அப்படி இவர் தினமும் செய்துக்கிட்டே வர்றாரு. அப்படி தினமும் செய்துக்கிட்டு வர்றவர் வந்து இறைவனுடைய மகிமைகளையும் பாடுறது பழக்கமாக இருந்திருக்கு ஆனாய நாயனாருக்கு. இறைவனுடைய மகிமை அப்படின்னா கையில் புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு அவர் வந்து பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லுவாங்க. பஞ்சு அப்படின்னா ஐந்து, சரம் அப்படின்னா இறைவனுடைய அந்த நேம், அந்த ஐந்து பெயர்களில் இறைவனுக்கு உண்டு. நமச்சிவாய அப்படின்னு நம சிவாய அப்படின்னு ஒரு ஐந்து பெயர்கள் கொண்ட அந்த பஞ்சாட்சரத்தை வந்து புல்லாங்குழல்லே வாசிக்கிற பழக்கங்கள் இவர் வச்சிருந்தார். யாரு? ஆனாய நாயனார். அப்போ இவர் தினமும் ஆடு மாடுகளை வந்து மேய்க்கிற இடத்துல வந்து உட்கார்ந்து இருந்து அதை அப்படியே வாசிக்கும் பழக்கங்கள் இருக்கும். தினமும் அதை வாசிப்பார். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவர் அப்படியே வாசிக்கிறதுக்காக அப்படியே ஒரு மரத்தை பார்க்குறாரு. அங்கே தூரத்தில் வந்து ஒரு மரம் இருக்கு, புன்னை மரம்னு ஒரு பாடல் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். பொன்னை சூடிய, அதாவது பொங்கை மரம் ஒன்று ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தினுடைய பூவை வந்து சூடிய பெருமானே அப்படின்னு ஒரு பெயர், ஒரு பாடல் டி எம் சவுந்தரராஜன் பாடியிருப்பார்னு நினைக்கிறேன். பொன்னை சூடிய பெருமானே கூத்தாண்டவரே ஐயான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சிவபெருமான் தூரத்துல இருந்து பார்க்கும்போது சிவபெருமானுடைய சடை ரூபமாக அது அந்த மரம் அழகா பூத்து குலுங்கி அப்படி இருக்குது. அந்த மரத்தினுடைய நிலையை அவர் பார்க்குறார். அது என்ன மரம்ங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். கல்ப விருட்ச மரம் பற்றிய ரகசியங்கள் பார்த்துடலாம். அப்போ அந்த மரத்தை தூரத்துல இருந்து ஆனாய நாயனார் பார்க்குறாரு. பார்த்துட்டு இவ்வளோ அழகா இருக்குது இந்த மரம்னு சொல்லிட்டு நெருங்கி நெருங்கி பக்கத்துல அந்த மரத்தை மேலிருந்து கீழே வர பார்க்குறாரு. இவ்வளோ அழகான மரம், இது சிவனுடைய தோற்றம்தான் அப்படிங்கிற எண்ணத்துல அதே இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஆடு மாடுகளை மேய்க்கி விடுறாரு. அதுவும் நல்ல முறையில மேய்ந்துகிட்டு இருக்குது. அப்போ அவரு வந்து அதுல கீழே உட்காந்து மரத்தினுடைய அடி பக்கத்துல கீழே தரையில உட்காந்து அவர் கையில இருக்கக்கூடிய அந்த புல்லாங்குழலை வைத்து அப்படியே அந்த பஞ்சாட்சரம் நமச்சிவாய நமச்சிவாய அதை அழகா அந்த புல்லாங்குழல்ல வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்டு ஆஹ் என்னைக்கு இல்லாம அன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா எல்லா விலங்கினங்களும் அவர் பக்கத்துல வர ஆரம்பிக்குது. ஆடு மாடு எல்லாமே அவரோட தூரத்துல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. இவருடைய புல்லாங்குழலுடைய அந்த ஓசை கேட்டு அந்த இசைக்கு மயங்காத யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த இசையை அவர் வாசிக்கிறது போலவும் அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு எல்லாம் அவர் அருகில வந்துட்டு இருக்குது. பசியோடு நின்ன மேய்ந்த மாடுகளும் ஆடுகளும் இவருடைய அந்த புல்லாங்குழலுடைய அந்த இசையை சவுண்டை கேட்டு பக்கத்தில் வந்து நின்று இவரை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ அது ஒரு கரையில் பார்க்குது. அதுக்கு பிறகு மயில்கள், மான்கள், விலங்கினங்கள், ஆடு, இந்த மாடு, கோழி எல்லாமே, யானை, புலி, சிங்கம், ஆட்டுக்குட்டி, இதெல்லாம் ஆடும் சிங்கமும் புலியும் ஒரே இடத்துல இருந்தால் அதை அடித்து சாப்பிட்ரும். ஆனால் இவருடைய இசை கேட்டு எல்லாமே அமைதி நிலைய அனுபவமாகுது. அப்புறம் அந்த பக்கம் இருக்கக்கூடிய மயில்கள், தேவர்கள், இந்திரர்கள் எல்லாருமே அந்த இசையை கேட்டு அப்படியே மயங்கி இவர் பக்கத்துல வந்து நின்று பார்க்குறாங்களாம். அப்புறம் மனிதர்களும் இருக்கக்கூடியவங்களும் மற்ற ஆயர்களும் ஆனாயர்களுமே வந்து பார்க்குறாங்க, என்ன இவர் இன்னைக்கு ரொம்ப அழகா வாசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துல, குறிப்பிட்ட கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, மேல இருந்து அந்த கைலாய மலையில இருக்கிற சிவபெருமானும் என்ன பண்ணிட்டாரு, பார்வதியை கூட்டிட்டு வந்து கீழே இறங்கி நின்று அவரும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கிறார். இறுதியாக, நீ ரொம்ப அழகா வாசிச்சுட்ட, நீ உன்னுடைய வாசிப்பு திறமைக்காக நான் உனக்கு இந்த மனித பிறவியிலிருந்து உனக்கு நான் விடுதலை கொடுக்குறேன். நீ நிறைய துன்பங்களை மனிதனாக இருந்து அனுபவிச்சுட்ட, நீ இவ்வளோ அழகா அந்த பஞ்சாட்சர மந்திரமாகிய அந்த நமச்சிவாய என்கிற அந்த மந்திரத்தை நீ உன்னுடைய புல்லாங்குழலை வாசித்ததனுடைய நிமித்தமாக உனக்கு நான் சொர்க்கத்தை கொடுக்குறேன். யாருமே இப்படிலாம் வாசிக்க முடியாது, நீ ஒரு ரசிகண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த மனித பிறவியிலிருந்து விடுதலை கொடுத்து தெய்வீக பதவியை அவர் வந்து சிவன் கொடுத்திருப்பாரு. அது பிறகு அந்த கதை அப்படியே முடிஞ்சிடும். இது இந்த கதையை பார்க்கும்போது நமக்கு ப்ராப்பராக பெருசாக ஒன்றும் டச் ஆகாது. இது என்னங்க, ஏதோ ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடியவனுக்கு சிவன் வந்து அருள் புரிஞ்சிருக்கிறாரு, இது ஒரு விஷயமா? இறைவனுக்கு வேற வேலையே கிடையாது, இதெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ நானும் ஒரு புல்லாங்குழல் எடுத்து எடுத்து வாசிக்க போறேன் அப்படின்னாக்கி விஷயம் வேறு. அது நடந்த ச அது உண்மைதான். ஆனால் அது வந்து ஒரு ஆன்மீக விளக்கம் மூலமாக கொடுக்கும்போது தான் புரியும். இல்லைன்னா அது கடைசி வரைக்கும் நீங்கள் anaya Nayanar பற்றிய ரக கதைகளை நீங்கள் யூடியூப்பில் கேட்டுட்டு தான் இருக்க முடியும். அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. ஏதோ ஒரு காலத்தில் ஒரு நபர் இருந்தார், ஏதோ ஒரு காலத்தில் சிவன் வந்து அவங்கள அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒரு லிஸ்ட்டில் வச்சுட்டு போனாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாக்கி நம்ம அதனால் எந்த நன்மையும் நமக்கு கிடையாது. அது நமக்கே நல்லா தெரியும். அப்போ நம்ம brahmakumaris இயக்கத்தில் ஒரு ரகசியங்கள் சொல்லுவாங்க. அந்த ரகசியங்கள் புரிந்து கொள்ளும் போது தான் ஆனாய நாயனார்னா யாருன்னு அந்த ரகசியம் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். நம்ம அந்த விளக்கத்தை பார்த்துருவோம். பாருங்க, நம்ம இன்னைக்கு விளக்கம் கொடுக்க போகிறது வந்து இந்த மரம் தான். இந்த மரங்களை நம்ம நிறைய இடங்கள்ல மேபி பார்த்துருக்க சான்சஸ் இருக்கு. இந்த மரத்தை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். பக்தி மார்க்கத்தில் வந்து சிவன் வந்து ஒரு மரத்துக்கடியில் அமர்ந்திருப்பார். அதாவது அந்த மரத்தினுடைய முழு ரகசியங்களும் என் ஒருவனுக்கு தெரியும் என்கிற பாணியில் அவர் அமர்ந்திருப்பார் மரத்தின் அடியில். அது இந்த மரம் தான். அப்புறம் நம்ம ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவருடைய சகோதரர் பலராமரை தேடி ஒரு காட்டு பாதையோட போவார். மகாபாரதத்துல யுத்த களமாக ஆக்கி அதுல பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை வாங்கி கொடுத்துட்டு அவரு ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பலராம அண்ணனை தேடி அவங்க போகும்போது ஒரு மரத்துக்கடியில அமர்ந்திருக்கும் போது மான் என நினைத்து வேடன் ஒருவன் அம்பு எய்தி பிறந்த தலம் மான்கூட்டு தலம்னு அதுக்கு ஒரு வரலாற்று கதை உண்டு. ஸ்ரீகிருஷ்ணர் அதுல இறந்துருவாரு. காலில் அந்த கண்ணு இருக்கும், அந்த கண்ணுல அம்பு எய்ந்துருவார். அது ஒரு மரத்துக்கடியில இறந்து கிடப்பார். வில்வ மரம்னு சொல்லிட்டு அது இதே மரம் தான். வன்னி மரம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினோம்ல, விநாயகருக்கு பிள்ளையாருக்கு, அப்போ அவர் வந்து அரச மரத்தடி பிள்ளையார்னு அவருக்கு ஒரு பேர். அவர் ஒரு மரத்துக்கடியில் அமர்ந்திருப்பார்ல, அது இந்த மரம் தான். அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ வந்துட்டு அவங்க குண்டு குண்டு சீரியல் பல்பு வச்சு எரிய விடுவாங்கல்ல, அது இந்த மரம் தான். இந்து மதங்கள்ல வந்து தலைகீழ் விருட்சக மரத்தினுடைய விதியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீமத் பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்வார் பார்த்தீங்களா, அது இந்த மரம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களில் வந்து வெளியே அவங்க வேப்பிலை பறித்து, அதாவது கோயில் மரத்தில் வேப்பிலையை பறித்து வயிற்று வலி மற்றும் அம்மை அம்மை போட்டிருக்குதுன்னா, அதாவது உடலில் நோய் சீக்கு ஏதாவது வந்துடுச்சுன்னா அவங்க அந்த மரத்தினுடைய வேப்ப மரத்தினுடைய இலையை அரைச்சி அவங்க பருகுனாக்கி அந்த அந்த எச்சி கோளாறுகள் மற்றும் அம்மை போட்டிருக்கிறது குணமாகும் சொல்லுவாங்க. அது ஒரு மரத்தினுடைய இலையை பறிப்பாங்கள்ல, அது இந்த மரம் தான். நிறைய கோயில்களில் இருக்கும். நிறைய கோயில்களில் மரத்துக்கு வெளியே வந்து அவங்க வந்து சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு அவங்க அதில் ஒரு பூஜை மாரி வச்சு மரத்துக்கெல்லாம் வேஷ்டி சேலைலாம் கட்டி விட்டுருப்பாங்க சாமி மாதிரி. அது இந்த மரம் தான். கேட்பதை கொடுக்கக்கூடிய மரமும் இதான், கல்ப விருட்சக மரம், கல்ப மரம்னு சொல்லுவாங்க அப்படி. அப்புறம் நிறைய பஸ் ஸ்டாண்டில் வந்து வரிசையாக நிறைய மரம்லாம் விட்டுருக்கும்ல, அது அதுலேயுமே நிறைய இடங்கள் ஒரு சில மரங்களில் ஒரு தெய்வீக நிலையில கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருப்பாங்க. அது இந்த மரம் தான். வீட்டுக்கு வீடு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னாங்களே, அதுவும் இந்த மரத்தை தான். வீட்டுக்கு வீடு ஒரு மரம் வளங்காரு. அப்போ அவர் குருநானக் வந்து ஒரு மரத்துக்கடியில் அமர்ந்திருக்கிறதும் இந்த மரம் தான். அதுக்கு அப்புறம் அவர் புத்தர் போதி மரத்துக்கடியில் ஞானம் அடைந்தேன்னு சொன்னார்ல, அதுவும் இந்த மரம். அப்போ இந்த மரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, அதை நம்ம பார்ப்போம். என்ன ஆகுது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல வந்து brahma பாபான்னு ஒருவருடைய சரீரத்துல வந்து இறைவன் ஒரு வந்து ஒரு ஞான அமைப்பு கொடுக்குறார். அவருக்கு brahmaன்னு பேர் வைத்து இந்த உலக நாடகத்தினுடைய ரகசியங்களை அவர் வந்து கற்றுக் கொடுக்குறார். அப்போ அவர் கற்றுக் கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, இதுல இந்த மரம் பார்த்தீங்கன்னா மரத்தினுடைய வேர் பகுதி இருக்குல்ல, இது வந்து சூட்சமமாக மறைமுகமாக இருக்கும். மரத்தினுடைய வேர் வந்து கண்ணுக்கு தெரியாது. மரத்தினுடைய தண்டு பகுதி, கிளை பிரான்ச் பகுதிகள் இதெல்லாம் நமக்கு கண்களுக்கு தெரியும். மரத்தினுடைய வேர் வந்து கண்ணுக்கு தெரியாது. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு மரத்தினுடைய தத்துவங்கள் அனைத்துமே அந்த மரத்தினுடைய விதையில தான் அடங்கும். அந்த மரத்தினுடைய விதை தான் இறைவன், பரமாத்மா சிவன். அப்போ சிவன் வந்து அந்த brahmaங்கிறவர் மூலமாக அந்த ஞானத்தை வந்து கொடுக்குறார். உலக நாடகம் வந்து ஒரு ஐயாயிரம் வருடம் தான். சரி, அதுல பார்த்தீங்கன்னா அதுல பாதி சொர்க்கமாகவும் பாதி நரகமாகவும் இருக்கும். பாதி சொர்க்கம் வந்து கிளைகளற்ற ஒரு தண்டு பகுதி மாரி இருக்கும் ராஜ்யம். அப்போ அங்கே கிங்டம் இது சொர்க்கமாக இருக்கும். பாதி உள்ளது நிறைய மதங்கள் தோன்றி பிரான்ச்சு பிரான்ச்சாக இருக்குல்ல, இஸ்லாம் மதம், கிறிஸ்தவ மதம், புத்த மதம், இந்து மதம்னு சொல்லிட்டு நிறைய மத அமைப்புகள் இருக்குல்ல, அதெல்லாம் இது நரகத்துல உதிக்கக்கூடியது. அப்போ பாதி சொர்க்கம் பாதி நரகம்னு சொல்லிட்டு இந்த உலகம் இருக்கு. அப்போ அவர் brahmaங்கிற ஒரு மூலமாக இறைவன் வந்து இந்த மரத்தினுடைய வேராக, ஏன்னா ஒரு மர வந்து அந்த தண்டு கிளை பிரான்ச்சஸ் உருவாகணும்னா மரத்தினுடைய வேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனுடைய விதை இறைவன், விதை வந்து தான் அதுக்கு பிறகு சல்லி வேர்கள் வந்து ஆணி வேருன்னு ஒன்று வரும். அப்போ அந்த ஆணி வேராக இருக்கக்கூடியவர் வந்து இந்த brahma அவர் தான். அவர்கிட்ட வந்து இறைவன் வந்து இந்த ஞானங்கள்லாம் கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாருன்னா, அவர் வந்து இந்த உலக நாடகத்தினுடைய ஐயாயிரம் வருட ரகசியங்களை அவர் சொல்லி கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கமாகவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நரகமாகவும் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் சொர்க்கத்துல வாழ்ந்தவங்க யாரு அப்படின்னா இந்து மத கோயில் தெய்வங்கள். இப்ப நம்ம கோயிலில் உள்ள தெய்வங்கள்லாம் நம்ம வழிபடுறோம்ல, அவங்களாம் நம்ம பாரதத்துல சொர்க்கத்துல வாழ்ந்த நம்முடைய மூதாதையர்கள். அவங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கத்துல நம்ம பாரதத்துல வாழ்ந்தவர்கள், மூதாதையர்கள், நம்மளுடைய ஆன்செஸ்டர்ஸ் வைங்களேன். அவங்க வந்து சத்தியுகம் திரேதாயுகம்னு சொல்லிட்டு ரெண்டு யுகங்கள்ல அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கத்துல வாழ்ந்தாங்க. அப்போ அவங்க அந்த சத்தியுகம் தொடங்கிய காலத்துல இருந்து அந்த திரேதாயுகம் முடிகிற காலம் வரைக்கும் இருபத்தி ஓரு இருபது பிறவிகளை அவங்க எடுத்திருப்பாங்க. அப்போ முதல்ல ஸ்டார்டிங்ல வர்ற atma ஒரு ரெண்டு ஒரு ஒன்பது லட்சம் வருதுன்னா, அடுத்தது ஒன்பது லட்சத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கூடி கூடி மக்கள் தொகை பாப்புலேஷன் ஆகி ஒன்பது லட்சத்துல ஸ்டார்ட் பண்ண atma ஒரு இருபது இருபத்தோரு பிறவியில அந்த சொர்க்கம் முழுக்கும் ஆண்டு அனுபவிக்கும். அப்போ முத பிறவி பிறக்கிற atma அந்த சொர்க்கம் சத்தியுகம் திரேதாயுகத்துல அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது பிறவிகளாவது எடுத்துருவாங்க. அப்போ பிறவிகள் பல இருக்கும், பிறவிகள் பல கணக்குகள் வந்து அது பிறகு அந்த நரகம்னு சொல்லக்கூடிய துவாபரயுகம் கலியுகத்துல வந்து பல மதங்கள் ரீதியாக பிரிஞ்சு போயிட்டாங்க.
அப்போ அப்படி பிரிஞ்சு போனவங்களை நான் மறுபடியும் மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மான்னு சொல்லிட்டு ஒருவருடைய சரீரத்துல இறைவன் வந்து இந்த சிவஞான அமிர்தத்தை அவருடைய பிரம்மாவினுடைய கௌமுக் வாயு வழியாக அந்த ஞானத்தை வந்து பரிசீலனை செய்கிறார் உலகத்தில் உள்ள அனைவருக்கும். சரி, அது இந்து மதம், கிறிஸ்தவம், புத்திசம், க சிக்கிசம், கிறிஸ்டியானிட்டி எல்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எந்த மதம் சார்ந்து நீங்க இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஞானம் தான் இறைவன் கொடுக்குறார். அப்போ இறைவன் இந்த ஞானங்களை கொடுக்குறாரு அப்படின்னா இந்த ஞானத்தை யார் எடுத்துப்பாங்கன்னா அந்த சத்தியுகம் திரேதாயுகத்தில் வாழ்ந்த அந்த முப்பத்தி மூணு கோடி பேர் வாழ்வாங்க. நம்ம இந்து மதத்தில் முப்பத்தி மூணு கோடி தெய்வங்கள் இருக்கிறாங்களா, வட மாநிலத்திலும் தென் மாநிலம் வரைக்கும் முப்பத்தி மூணு கோடி மக்கள் தொகைகள் இருக்கும். அவங்க எல்லாருமே நம்ம இந்து மதத்துல பிறந்து வளர்ந்து ஆதிசனா தேவி தேவதையினுடைய விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாங்க. அவங்க எல்லாருமே இப்ப எங்க இருக்கிறாங்கன்னா பிறவிகள் பல எடுத்து இந்த பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஆன்மீக ஆசிரமத்துல தான் இருப்பாங்க. அப்போ இறைவன் வந்து இந்த ஞானத்தை வந்து அவர் brahma மூலமாக வெறும் நூறு வருடம் மகா சங்கம் யுகம் மரத்தின் வேர், மரத்தின் வேர் கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது, மறைந்து சூட்சமமாக இருக்கும். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா இந்த உலக படைப்பு பாருங்க, அது கண்டுபிடிச்சாங்க, இது கண்டுபிடிச்சாங்க, உலக மக்கள் தொகை இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, எல்லாம் எப்படி வந்ததுன்னு கேட்டால் அதனுடைய ஆணி நிலைகள், அதனுடைய ஆரம்ப காலம் வந்து நமக்கு யாருக்குமே ஐயப்பாடாக தான் இருக்கும், யாருக்குமே அதற்கான முழு ரகசியங்கள் தெரியாது. இதுக்கு ரீசன் அப்படின்னா உலக படைப்பு மண்ணுக்கடியில மறைஞ்சுதான் இருந்து அது அது நிறைய சல்லி வேர்களோட அவ்வளோ ஸ்ட்ராங்காக பூணு புடியா பிடிச்சிருக்கும், விடும்பு மாதிரி ஒரு பிடி இருக்கும். அந்த பிடி மக்களுக்கு தெரியலை, அதனால உலக படைப்பு தெரியல, இறைவனும் புதிராக மாறி போயிட்டார். அப்போ அந்த brahma மூலமாக இந்த ஞானம் கொடுக்கும்போது மரத்தின் வேர் மாதிரி மறைமுகமாக இந்த brahmakumaris இயக்கத்தில் உள்ளவங்களுக்கு தான் ஞானம் கொடுக்குறாங்க. இவர் brahma மூலமாக மற்றும் நூறு வருட ஞானம் அப்படின்னா ஆல்ரெடி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு வருடம் முடிவு அடைஞ்சிருச்சு. அப்போ இந்த தொண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு வருடங்கள் அவர் வாய் மூலமாக இந்த ஞானத்தை கொடுக்கும்போது அந்த ஞானங்களை கேட்டு அங்காங்கே வெவ்வேறு மதங்கள்ல பிரிந்து போன ஆத்மாக்கள், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா மதங்களையும் பிரிஞ்சு போன ஆத்மாக்களும் கடைசியில இந்த ஞானத்தை கேட்டு அவரிடம் ஒட்டி வந்துருவாங்க. அப்போ இவர் இந்த மரத்துக்கு அடியில உட்கார்ந்து இல்லை, இந்த ஆன்மீக இயக்கத்தில் உள்ளவங்க மரத்தின் வேர் கண்ணுக்கு தெரியாம இருக்கும். இந்த ரகசிய அமைப்புகள் தான். அப்போ இன்னும் பத்து வருஷம் தான் அந்த உலகம் இருக்கு. அதுக்கப்புறம் ரஷ்யா அமெரிக்கா சேர்ந்து உலகத்தை விநாசம் பண்ணுவாங்க. விநாசம் பண்ணும்போது மறுபடியும் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் சொல்லிட்டு இது ஒரு ரிப்பீட்டட் சர்க்கிளாக வரும். நான் நிறைய வீடியோஸில் வந்து நிறைய அந்த சுயதரிசன சக்கரம் பற்றிய விளக்கங்களை நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதை பார்க்கணும்னா என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கங்க, தெரிந்து கொள்ளலாம். அப்படி இந்த உலக நாடகம் பற்றிய ரகசியங்கள் மரத்துக்கடியில் உட்கார்ந்து இருந்த அந்த ரகசியங்களை தான் அங்கே சொல்ல வர்றாங்க anaya Nayanar. நம்ம இனி anaya Nayanar பற்றிய ரகசியங்களை பார்த்துருவோமா? நான் அதில் என்ன சொன்னேன் அப்படின்னா, அவர் ஆடு மாடுகளை வந்து மேய்க்கக்கூடிய ஒரு ஆயராக அவர் இருப்பார், ஆனாயர்.
அப்போ அவர் நல்ல முறைகளில் அந்த ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு கொண்டு போவார். ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போய் என்ன ஆகும் அப்படின்னா, தூரத்துல வந்து இந்த மரத்தினுடைய விஷயங்களை, அது ஒரு வில்வ மரம் மாதிரி இருக்கும், பொன்னை மரம் மாதிரி இருக்கும். தூரத்துல இருக்கும்போது இந்த மரத்தை பார்த்துருவார். அதாவது இந்த மரத்தினுடைய ரகசியங்களை அவர் தெரிந்து கொள்றார். brahma பாபாவும் சரி, இந்த இயக்கத்தில் இருக்கும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இந்த அதாவது தூரத்திலிருந்து நீங்க பாக்குறீங்களா, அங்க தூரத்துல பார்க்கும்போது சிவனுடைய அம்சமாக இருக்கும். சிவனுடைய முடி மாதிரியும் சிவனுடைய ரகசியங்கள் எல்லாமே இதுல அடங்கி இருக்கும். அதுதான் anaya Nayanar என்ன பண்றாரு, தூரத்திலிருந்து அந்த மரத்தை பார்த்த உடனே சிவனுடைய இதுதான் என்னுடைய தந்தை தான் கடவுள் தான்ங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுதான் அங்க அவர் anaya Nayanar தூரத்திலிருந்து வரும்போதே அவரு புல்லாங்குழலை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருவார். இது இறைவனுடைய விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் பக்கத்துல வருவார். பக்கத்துல வந்து பார்த்த உடனே அந்த மரம் அவ்வளோ அழகாக இறைவன் விஷயங்கள் அதுல இருக்கும், இறைவனுடைய இறைவனே ஒரு மரமாக அமர்ந்திருக்கிறாருங்கிற விஷயத்தை அவர் தெரிந்து கொள்றாரு. உடனே அந்த மரத்தினுடைய அடியில அவர் உட்கார்ந்து இருக்கிறார். உட்கார்ந்து இருந்துட்டு புல்லாங்குழலை வாசிக்கிறார். அப்போ அந்த ஆன்மீக ஞானத்துல என்ன கொடுக்குறாங்கன்னா, நூறு வருட மகா சங்கமயுகம், மெகா யுகம். அப்போ இந்த நூறு வருட மகா சங்கம யுகத்துல பிரம்மாங்கிற அந்த brahma பாபாவினுடைய உடல் சரீரத்துல வந்து இறைவன் வாய் மூலமாக இந்த ஞானத்தை நூறு வருட ஞானம் தான் கொடுக்குறாரு. அப்போ இந்த நூறு வருட ஞானம்ங்கிறது கீதையில கூட இருக்குது. ஸ்ரீ கிருஷ்ணர் கையில ஒரு புல்லாங்குழல் இருக்கும்ல, அது என்ன அப்படின்னாக்கி இறைவனுடைய ஞானங்கள் மகா வாக்கியங்கள் இருக்கும். இறைவன் சொன்ன அறிவு ஞானங்கள் அதுல ஒளிஞ்சிருக்கும். அதனாலதான் அவர் ஸ்ரீகிருஷ்ண கையில ஒரு புல்லாங்குழலாக எப்பவும் வாசிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு சொல்றோம்ல, ஞானத்தை ஊத்திக்கிட்டே இருப்பார். அதனாலதான் இந்து மதங்கள்ல அவர் சிவலிங்கத்துல வந்து ஒரு கமண்டலம் மாதிரி இருக்கும். அது கிளீன் பண்ணும்போது அந்த கமண்டலம் வழியாக கீழே சிந்தும். அதை எடுத்து மக்கள் நெற்றி புருவத்துல வச்சுப்பாங்க. அப்போ அது ஆத்மா அங்க இருக்கு, உட்கார்ந்து இருக்கிறது. அப்போ இறைவன் ஆத்மா பற்றி ஞானத்தை கொடுக்குறாரு. அவர் மூலமாக வரக்கூடிய ஞானத்தை ஆத்மாவில் வச்சுக்கணும். ஆத்மா டு ஆத்மா கனெக்ஷன் இறைவன் கொடுக்குறாரு. அப்போ brahma பாபாங்கிற இவர் மூலமாக இந்த மரத்தினுடைய அடியில இருந்து, மரத்தின் அடியில் கிடையாது, தூரத்திலிருந்து பார்க்கும்போது நமக்கு அது ஒரு ஜூம் அப்படி தெரியுது. அப்போ இறைவனுடைய ஞானத்தை வந்து அவங்க இதற்கு அடியில இருந்து அவர் இறைவன் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன்னா இந்த அடியில தான், மரத்தினுடைய வேர் பகுதியில இருந்து தான் இறைவன் ஞானத்தை கொடுக்குறார். நூறு வருடம் மகா சங்கம யுகம். மற்றபடி இறைவன் எப்ப வந்தாரு, யாரு வந்தார், யாரு இறைவனை பார்த்தாங்க, வேதங்கள்ல வெவ்வேறு பெயர்களாக இருக்கும். அப்போ இந்து மதங்களுமே ரகசியங்கள் அப்படி தூண்டப்பட்டு இருக்கும். அப்போ அந்த டைம்ல அவர் புல்லாங்குழல் அந்த ஞானத்தை அவர் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அந்த ஞானத்தை கேட்டு அங்கனோடி இருக்கக்கூடிய மற்ற ஆடு மாடு பசுக்கு பசு இனங்கள் எல்லாமே அவரை நோக்கி அருகில வருது. இங்க பசுங்கிறது வந்து நீங்க பாருங்க, காமத்தேனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் பசு மாதிரி ஒன்று இருக்கும். அது வந்து கேட்டதை கொடுக்கக்கூடிய பசு. அப்போ அந்த அது கேட்டது கொடுக்கக்கூடிய பசுனா அது பெண்களுடைய, அது முப்பத்தி முக்கோடி தேவர்களுடைய ரூபமாக தான் அந்த பசுவை காட்டப்பட்டிருக்கு. அதனாலதான் நிறைய இடங்கள்ல இந்து மதங்கள்ல என்ன பண்ணக்கூடாது, பெண் மாடுகளை வந்து அதிகம் வெட்ட மாட்டாங்க. ஆண் மாடுகளை கோயில்களுக்கு நேர்ந்து விடுவாங்க.
அப்போ ஏதேனும் வீடுகள் ஃபங்க்ஷனில் அந்த காமதேனுங்கிற அந்த பெண் பசுவை வந்து அவங்க கூட்டிகிட்டு வருவாங்க வீட்டுக்கு, வீடு நல்ல நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் பைபிள் எடுத்துட்டீங்கன்னா பழைய ஏற்பாடுல இருக்கும். அவங்க வந்து ஒரு கன்றுக்குட்டியை தெய்வமாக வழிபடுவாங்க கிறிஸ்டியனிட்டில், பழைய ஏற்பாட்டில் இருக்கும். அப்போ அப்படி அந்த பசுங்கிறது அப்போ எல்லாருமே அருகில வராங்க, இதுவுமே இருக்கு. அந்த கீதையில கோபியர்கள் கொஞ்சம் ரமணன் ஸ்ரீ கிருஷ்ணர் அவருடைய புல்லாங்குழல் கேட்டு அங்கனோடு இருக்கக்கூடிய ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய எல்லாருமே சூழ்ந்து வந்துருவாங்க. அதை தான் அங்கே எடுத்துட்டு வராங்க. அப்போ ஆயர்பாடிங்கிறது என்ன, பசுங்கிறது என்னன்னா, இந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் தான் இந்த brahma பாபாவின் மூலமாக இந்த ஞானத்தை கொடுக்கும்போது இவரை தேடி கண்டுபிடிச்சு வந்து இந்த ஞானத்தை எடுக்கக்கூடியவங்க. அப்போ அது மற்ற ஆடு மாடுகள் எல்லாமே அவரை நோக்கி வருது, பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவையினங்கள் தேடி வருது, சிங்கம் புலி எல்லாம். அப்போ வெவ்வேறு கேரக்டரில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த பக்கம் கவனம் செலுத்துறாங்க. அவருடைய புல்லாங்குழல், அதாவது இறைவன் பகவானுடைய மகா வசனம். இறைவன் நூறு வருட ஞானம் கொடுக்குறாருல, அந்த மகா வசனத்தை கேட்டு அப்படியே மயங்கி ஆத்மாக்கள் எல்லாருமே வராங்க. அப்போ நிறைய பேர் சொல்றாங்க, இப்போ எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த ஆடு மாடுலாம் என்ன பண்ண மாட்டேங்குது, ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்குது, அந்த மாட்டை ஆடு மாட்டை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், அப்போ நீங்கள் அதை நல்ல முறையில் மேய வைங்க, அவங்க உங்கள் உங்கள் பாட்டுக்கு அது தலை சாய்க்கும்னு சொல்லிட்டு மற்ற வீட்டில் ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய ஆணையர்கள் ஆயர்கள் அந்த மாட்டையும் கொடுக்குறாங்க, அதையும் நல்ல முறையில் மேய வைக்கிறார். நல்ல முறையில் இதை தான் பைபிளில் சொல்கிறது. அப்போ பைபிளில் வந்து மேய்ப்புன்னு சொல்கிறது நல் நல்ல முறையில் வயிறார எல்லாரையும் மேய்த்து அவங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்தக்கூடியவர் மேய்ப்பன்னு சொல்லுவாங்க பைபிள் பழைய ஏற்பாடு. இப்போ அப்படி அப்போ அந்த நிலையில் அப்போ அந்த ஞானத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே தேடி கண்டுபிடிச்சி இவங்க brahma பாபா மூலமாக இந்த ஆன்மீக ஞானங்களை அடையிறாங்க. அதுதான் அப்போ அதுக்கு பிறகு அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, சிவன் நீ இது வரைக்கும் பிறந்தது மனித பிறப்பு, இனி நான் உனக்கு தெய்வீக பிறப்பு கொடுக்குறேன், நான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் உன்னையும் ஒரு நபராக வைத்திருக்கிறேன், நீ ஆடு ஆடு மாடுகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்த, நீ இப்படி ஆடு மாடுகள் ரீதியாக நல்ல மேய்ச்சலை கொடுத்து நீ நல்ல அழகாக புல்லாங்குழல் வாசிச்சதுனால உனக்கு நான் சொர்க்கத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இப்போ புல்லாங்குழல் வாசிக்கிறதுங்கிறது நம்ம இந்த ஞானத்தை கொடுக்குறது, இறைவன் ஞானத்தை கொடுக்கறது, brahma பாபா ரீதியாக ஞானத்தை கொடுக்கறது எல்லாமே பொருந்தும். இப்படி இந்த மரத்துக்கு அடியில இருந்து இந்த மரத்தினுடைய விஷயங்களை வந்து கொடுக்கறது தான். அதனாலதான் நான் அன்னைக்கு இந்த சக்கரம் கொடுக்கல, நான் அந்த கல்ப விருட்சக மரத்தம் அந்த பற்றி தான் நான் கொடுத்துருக்கிறேன். சம்சார விருட்சக மரம், இதனுடைய ரகசியங்கள் சிம்பிளாக நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரிப்பீட்டட் இதே வீடியோவை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ப்ராப்பராக புரியும். சரியா? இதுதான் இதற்கான ரகசியம். அப்போ ஆனாய நாயனார்னு ஒருவர் இருந்தாரானா இல்லை, இந்த ரகசியங்களை சொல்றதுக்கு நம்ம அவங்க அப்படி இப்படி ஒருத்தர் இருந்தாங்கங்கிற விஷயங்களை சொல்லிட்டாங்க. இம்மான் தோன்ற ஞானத்தை வச்சு உலகத்தையே சொல்ல முடியும். இதுதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல இன்னைக்கு நம்ம anaya Nayanar பற்றிய ரகசியங்களை பார்த்துருக்குறோம். இதே போல நம்ம மற்ற இன்னொரு நாயன்மார் மற்றும் பைபிள் ரகசியங்கள் இதெல்லாம் பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் சர்ச் பண்ணி போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் போனால் தான் உங்களுக்கு வரும், இல்லைன்னா நான் குழப்பி குழப்பி கொடுத்துருப்பேன். அடுத்த ஒரு பைபிள் கதையை பற்றி நான் கொடுக்குற மாதிரி இருக்குது அடுத்த வீடியோ. இது நம்ம போஸ்ட் பண்ணுவோம். இதையும் ரிப்பீட்டட் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், உங்களுக்கு அறிவுகள் வரும், சத்தியமும் உங்களுக்கு தெரிய வரும். சரி, இதோட இந்த வீடியோ முடியுது. இனி அடுத்த ஒரு வீடியோ மூலமாக நம்ம மறுபடியும் சந்திப்போம். ஓம் சாந்தி.